வாழ்க்கையே போச்சே கதறிய மாணவி, யோசிக்காமல் ஆய்வாளர் செய்த செயல். கண்ணீருடன் நன்றி சொன்ன குடும்பம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து NEET அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
குமாரபாளையத்தில் மூன்று NEET தேர்வு மையங்களில் ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் குமாரபாளையம் அரசு கலை அறிவியல் கல்லூரி மையத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு மாணவி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு கடைசி நேரத்தில் மாறி வந்ததால் மனிதாபிமானத்துடன் காவல் ஆய்வாளர் தனது காவல்துறை வாகனத்தின் மூலம் மாணவியை சரியான நேரத்திற்கு அனுப்பி வைத்தார். நாடு முழுவதும் மருத்துவர் நுழைவுத் தேர்வுக்கான NEET தேர்வு நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் NEET தேர்வு எழுத மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு கலை அறிவியல் கல்லூரி உள்ளிட்ட மூன்று தேர்வு மையங்களில் ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகள் மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கான NEET தேர்வு எழுதினர். அதற்கான பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது. அதில் வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி தலைமையில் மேற்பார்வை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அனைத்து மையங்களிலும் மாணவ மாணவிகள் முறையாக செல்ல நுழைவு வாயில்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்புகள் போடப்பட்டு இருந்தது. பெற்றோருடன் வந்த மாணவ மாணவிகள் தங்கள் அடையாள அட்டை மற்றும் தங்கள் ஆவணங்களை சரிபார்த்து மையத்தின் வளாகங்களுக்குள் சென்றனர். இந்நிலையில் தேர்வு எழுத ஒன்று முப்பது மணிக்கு இரண்டு நிமிடங்களே இருந்த பொழுது ராசிபுரம் தாலுகா காளப்பநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோனிஷா என்ற மாணவி அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு செல்வதற்கு பதிலாக அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தேர்வு மையத்திற்கு வந்துவிட்டார். அப்பொழுது அவரது நுழைவுச் சீட்டு ஆய்வு செய்த அலுவலர்கள் தேர்வு மையம் மாறி வந்தது குறித்து அவரிடம் தெரிவித்த பொழுது அந்த மாணவி மற்றும் அவருடன் வந்த தாயார் கதறி அழுக ஆரம்பித்து விட்டனர்.
இதனை கண்ட குமாரபாளையம் காவல் ஆய்வாளர் தவமணி உடனடியாக அந்த மாணவிக்கு உதவும் நோக்கத்துடன் தனது காவல்துறை வாகனத்தில் வாகன ஓட்டுநர் அங்கமுத்து உதவியுடன் உடனடியாக சரியான நேரத்திற்கு அரசினர் கலை அறிவியல் கல்லூரி தேர்வு மையத்திற்கு அனுப்பி வைத்தார். இதனை அங்கிருந்த மற்ற பெற்றோர் காவல்துறை ஆய்வாளருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்தனர்.
ஒன்றும் பிரச்சனை என்னங்க?
நீங்க வேற பப்ளிக் ஏன்
நீங்க என்ன பண்றீங்க இப்போ? உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணா?
இல்ல இல்ல விடுங்க.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.